அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டீ டைம் ஸ்நாக் தான். மைதா மாவில் செய்கிறது. டீயோட பிஸ்கெட் சாப்பிடுவீங்களா, அதுக்கு பதில் இது எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு நானூறு மைதா எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஓமம் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் எல்லா பக்கமும் நல்லா சேரட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வேண்டாம், ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். பாருங்க, கையில் ஒட்டாமல் வந்திருக்கு. இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யோட ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது க்ரீம் மாதிரி வரணும், அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி வரணும், அது வரைக்கும் அதை கலக்கணும். ஸ்பூனால் கலந்தாவே நல்லா கலக்க வரும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். எட்டு உருண்டை வந்திருக்கு. இப்போ உருண்டைங்களை நல்லா மெலிசாக நம்ம பரத்தி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், பப்ஸு மாதிரியே இருக்கும். நம்ம இதே மாதிரி செஞ்சு இதுக்குள்ளே நமக்கு இஷ்டப்பட்டதை நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். வெஜிடபிள், முட்டை, சிக்கன்னு இந்த மாதிரி எது வேணாலும் உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சப்பாத்தி போடுறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சுக்கிறோம் இல்லையா, நெய்யும் மாவும், அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் கொஞ்சம் கூட இந்த மாவு தெரியாத அளவுக்கு இதை நல்லா தடவி விட்டுக்கலாம்.
இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு, காஞ்ச மாவு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம இன்னொரு சப்பாத்தி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுக்கு மேலேயும் நெய் தடவி மாவு கூட்டம் போட்டுக்கலாம். இப்போ இதை மடிச்சிட்டுக்கலாம். இந்த சைடு மடித்து இந்த சைடையும் மடிச்சுக்கலாம். அதே போல் மேலே கொஞ்சம் நெய் தடவி மேலே கொஞ்சம் மாவை போட்டு அந்த ரெண்டு மூலையும் கூட மடக்கி விட்டுக்கலாம். நல்லா ஸ்கொயராக மடித்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம இந்த எட்டு உருண்டை பண்ணோம் இல்லையா, அதில் வந்து இதே மாதிரி நாலு பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக சேர்த்து நாலு பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சம் நெய் தடவி விட்டுக்கலாம். இன்னொன்று கூட செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மடிக்கிறது தான் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கவனம் பார்த்து மடிச்சுக்கோங்க. நல்ல லேயர் லேயராக இருக்கும் உள்ளார. இப்போ இது எந்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கனமாக, ரொம்ப சப்பாத்தி மாதிரி தேய்க்காமல் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நீளமான துண்டாக தான் கட் பண்ணுறேன். நீங்கள் ரவுண்டாக ஸ்கொயராக எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு இன்ச்சு, ரெண்டு ரெண்டரை கூட இருக்கும். நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அது சீக்கிரம் பொரிஞ்சிரும். அதனால் இது போட்டுக்கிட்டே நம்ம பொரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முதல்ல எல்லாத்தையும் போட்டு முடிச்சிடலாம், அப்புறமா பொரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாச்சான்னு ஒன்று போட்டேன், அது நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் மற்ற இதையும் போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ஆறிட்டாலும் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இன்னும் அவ்வளோ பதமாக இந்த மாவை பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு, கலர் மாறிடுச்சு, எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஒரு வாட்டி கூட போட்டு காட்டுறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இது கலர் ரொம்பவே டார்க் ஆகிடும். கொஞ்சம் லைட் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.